மாமலையாவது நீர்மலையே. பிச்ச சிறு பீலி பிடித்து உலகில் பிணந்தின் மடவார் அவர் போல் அங்கனே அச்சமிலர் நான்கிலர் ஆதன்மயில் அவர் செய்கை வெறுத்து அணிமாமலர் தூய் அணிமா மலர் தூய் நச்சி நமனார் அடையாமை நமக்கருள் செய்யன உள்குழைந்து ஆர்வத்தோடு நிச்சம் நினைவார்க்கு அருள் செய்யும் அவர்க்கு இடம் மாமலையாவது நீர்மலையே. ஏதாவது புரியுதா உங்களுக்கு? பிச்ச சிறுபீலி பிடித்து உலகில் பிணந்தின் மடவார் அவர் போல். சாதாரண அர்த்தம், இது சமணர்களை சொல்கிறார். கையில் எப்பயுமே பிச்சுன்னு இருப்பான், மயில் இறகு வச்சுன்னு இருப்பான் அவன். அந்த பிச்ச சிறுவீலி பிடித்து உலகில் பிணந்தின் மடவார் போல் அப்படின்னா பிணத்தை சாப்பிடுகிற பேய் மாதிரி அலைஞ்சிட்டு போனான் அவன். மடவார்னா பொம்மநாட்டி தான், ஆனால் பிணந்தின் மடவார்னா பேய்கள்னு அர்த்தம் பண்ணியிருக்கான். பிணந்தின் மடவார் போல் அப்படி இருப்பான் அவன் அப்படின்னு எழுதியிருக்கிறார். புரிஞ்சுதா? பிச்சீறு பிலித்து உலகில் பிணந்தின் மடவார் அவர் போல் அங்கனே அச்சமிலர் நான்கிலர் ஆதன்மயில். அவர்கள் அப்படியாக பயமில்லாதவர்கள், நாணமில்லாதவர்கள். ஆதன்மயில் ஆகையால் அப்படி ஆதன்மையால் புரிஞ்சு ஆகையினால் அர்த்தம் புரிஞ்சுதா? திருப்பி படிக்கிறேன். பிச்ச சிறுபீலி பிடித்து உலகில் பிணந்தின் மடவாரவர் போல் அங்கனே அச்சமிலர் நான்கிலர் ஆதன்மையால் அவர் செய்கை வெறுத்து, அவர்கள் செய்களை நான் யார் வெறுத்து பிடிக்கலை வாழ பிடித்து அணிமாமலர் தூவி அழகிய மலர்களை தூவி நச்சி ஆசைப்பட்டு நமனார் அடையாமை நமக்கு அருள் செய்யன. நமனார்னா நமந்தமர்கள், எவனுடைய தூதர்கள் என்னை அடையாமல் பார்த்துக்கொள் அப்படின்னு சொல்லிட்டு பெருமாள்கிட்ட கேட்கிறான். நமனார் அடையாமை அருள் செய்யன உள்குழைந்து ஆர்வமோடு மனம் உருகி ஆர்வத்தோடு நிச்சயம் நான் எப்பொழுதும் தினந்தோர் நிச்சம் நினைவார்க்கு அருள் செய்யும் அவர்க்கு இடம் மாமலையாவது நீர்மலையே. படிக்கணும்னு நினைக்கிறேன். பிச்ச சிறுவீலி விடுத்து உலகில் பிணந்தின் மடவார் அவர் போல் அங்கனே அச்சமிலர் நான்கிலர் ஆதன்மையால் அவர் செய்கை வெறுத்து அணிமாமலர் தூய் நச்சி நமனார் அடையாமை நமக்கு அருள் செய்யன உள்கொழுந்து ஆர்வமோடு நிச்சம் நினைவார்க்கு அருள் செய்யும் அவர்க்கு இடம் மாமலையாவது நீர்மலையே. பேசுமளவன்னு இது வம்மின் நமர் பிறர் கேட்பதன் முன் பணி.